வணக்கம் கூட சொல்லி காணொலியை தொடங்க முடியாத அளவுக்கு ஒரு துக்கமான சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகபாளையம், அங்கே மின் பொறியாளராக இருக்கக்கூடிய Kavin, அதாவது கவின்குமார் காதலித்தான் என்ற ஒரே காரணத்துக்காக சாதிய மனநிலையில் உள்ள அந்த சமூக விரோதிகளால், அதாவது Kavin காதலித்ததாக சொல்லப்படுகிற அந்த பெண்ணின் சகோதரர் கவினை வெட்டி சாய்த்திருக்கிறார். இது ஒரு சாதிய ஆணவ படுகொலை. கவின்குமாருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு நம்மால் ஆறுதல் கூட சொல்ல முடியாத வார்த்தைகளே இல்லை. அவருடைய தந்தை கவின்குமாரை பெற்றெடுத்து வளர்த்து படிக்க வச்சு இன்றைக்கு இவ்வளவு பெரிய உயர் பதவியில் தன் மகனை அமர வைத்த அந்த தந்தைக்கு மிகப்பெரிய இடி, மனவேதனை, வலி அவை எல்லாவற்றையும் அவர் கொட்டி தீர்த்திருக்கிறார். என் மகனின் இறப்புக்கு நியாயம் வேண்டும், Thirumavalavan வராரு, பாராளுமன்றம் வரை இந்த சாதிய ஆணவ படுகொலை ஒழிக்கும், எங்களுடைய கடைசி நம்பிக்கை Thirumavalavan தான் அப்படி என்று அவர் கதறுகிறார், கொந்தளிக்கிறார். எங்க அண்ணன் திருமா வராரு அப்படின்னு சொல்றார். இந்த சாதிய ஆணவத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஒரே மனிதர், ஒற்றை நம்பிக்கை Thirumavalavan தான் அப்படி என்று அவருடைய ஆணித்தரமான ஆழமான நம்பிக்கை. இதை நாம் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த சாதிய மனநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்கள், பொது தளங்களில் விவாதம் செய்வது, இவற்றை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமா அவர்களும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறார்கள். காதலிச்சது குத்தம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இல்ல, கண்ணகி முருகேசன்ல ஆரம்பிச்சு இளவரசன் படுகொலையில் ஆரம்பிச்சு இன்றைக்கு கவின்குமார் வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. படித்து பட்டம் பெற்று அரசு வேலைக்கு போய் அதிகாரத்தை அடைந்தால் கூட உன் சாதி மாறாது, என்னுடைய சாதி வெறி மாறாது, நீ காதலித்தால் உன்னை வெட்டுவேன் அப்படி என்கிற சாதிய மனநிலையில் இருக்கக்கூடிய மிருகங்களோடு தான் இந்த சமூகத்தில் நாம் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவன் சாதி வெறியோடு இருக்கிறான், யார் சமூக பார்வையோடு இருக்கிறான் அப்படின்றத நமக்கு தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். கவின்குமாருடைய மரணத்துக்கு அப்புறம் சாதிய ஆணவ படுகொலைகளே நடக்காதான்னு கேட்டா, நிச்சயமாக இந்த பூமி சுழலும் வரை, இருக்கும் வரை, அழியும் வரை இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும், அது நடந்து கொண்டே இருக்கும். அதற்கும் ஒரு தரப்பு நியாயம் கற்பித்துக் கொண்டே இருப்பார்கள். வெளியில் சமூக நீதியை பேசுற, சாதி மறுப்பு கொள்கையை பேசுற அப்படின்னு சொல்ற பல பேர் தன்னுடைய மனசுக்குள் சாதிய வன்மத்தோடு தான் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பொதுவெளியில் ஒரு மாதிரியும் தன்னுடைய சாதி பற்ற மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் பல அரசியல்வாதிகளே இருக்கிறார்கள். அந்த சமூகத்துலதான் நம்மளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கவின்குமாருக்கு பொண்ணு கிடைக்காதா, அழகு இல்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, வேலை அவ்வளவு, அதாவது நினைத்து பார்க்க முடியாத ஒரு அளவுக்கு படிக்க வைத்து வேலைக்கும் போயிருக்கிறார். அந்த தாய் தந்தையினுடைய மனசு எவ்வளவு வலிக்கும், வேதனைப்படும். அவர் கேட்கிறார், என் பையனை மட்டும் வெட்டிட்டியே, என் பையனை மட்டும் ஆணவ படுகொலை செய்து விட்டீர்களே, உன் பொண்ணு தானே சேர்ந்து காதலிச்சிச்சு, அவ்வளவு சூடு சொரண சாதிய வெறி அந்த மனநிலை இருந்தா உன் பொண்ணை முதல்ல வெட்டிட்டு அதுக்கப்புறம் என் பையனை வெட்டி இருந்தனா என் கண்ணுல இருந்து ஒரே ஒரு ஒற்றை துளி கண்ணீர் வராது. ஆனால் நீ உன்னுடைய சாதிய அந்த மனநிலையில் கூட ஒரு பாகுபாடோடு தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கவின்குமாரினுடைய தந்தை கொந்தளிக்கிறார்.
நிச்சயமாக அண்ணன் Thirumavalavan அவர்கள் பாராளுமன்றத்தில் கவின்குமாரனுடைய படுகொலையை, சாதிய படுகொலையை அவர் நிச்சயமாக குரல் எழுப்புவார். அந்த நம்பிக்கை, கவின்குமாரனுடைய தந்தையின் நம்பிக்கை நிச்சயம் வீண் போகாது. அண்ணன் திருமா அவர்கள் இங்கே தமிழகம் வந்தவுடன் நிச்சயம் இதற்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவார், நியாயம் கேட்பார், நீதி கேட்பார், இவ்வளவும் கேட்பார். ஆனால் கிடைக்குமா என்றால் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக அண்ணன் திருமா இந்த சாதிய வன்மம் நிறைந்த இந்த கூட்டத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் படுகொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு நான் உண்மையிலே சொல்றேன், கோச்சிட்டாலும் கோச்சிக்குங்க, அப்படி உங்களுக்கு சாதியை பிடித்து தொங்குகிற நீங்கள், சாதிய வன்மம் கொண்ட நீங்கள், நீங்களாவே இருங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்குது இல்லையா, அந்த பெண் பிள்ளைகளிடம் ஆண் பிள்ளைகளிடம் சொல்லி சொல்லி வளங்க. குறிப்பா பெண் பிள்ளைகள் கிட்ட சொல்லுங்க, சாதி மாதிரி நீ காதலித்தால் உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போங்க. பெண்கள் நீங்க சொல்லி சொல்லி வளர்க்கறதால அவங்க சாதி மாறி காதலிக்க போறதில்ல. ஆகவே நீங்கள் அது வந்து ஆணவ படுகொலை செய்ய வேண்டிய கட்டாயமும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஆரம்பத்துல நீங்க ப்ரிப்பேர் பண்ணிருங்க, உங்களுடைய பிள்ளைகளை வந்து சொல்லி வளர்த்துருங்க. தேவையில்லாமல் அவங்க வளர்ந்து காதலிச்சு இந்த மாதிரியான வேதனைகள் படுகொலைகள் நடந்தா அதை இந்த சமூகம் பார்த்து கொண்டு அதை இச்சு கொட்டிட்டு அப்படியே கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் ஆசைப்படுறேன். இது என்னுடைய முழு கருத்து, என்னுடைய சுய கருத்து. இளைய சமூகமே, படிங்க, படிச்சு வேலைக்கு போங்க. அந்த காதலிக்கிறது குத்தம்னு சொல்றான் இல்லையா, அந்த காதலை குத்தம் என்று சொல்கிற அந்த நபர்களை நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தால் நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் வென்று எடுக்க முடியாது. அவனை அதாவது பைத்தியக்காரனை கூட திருத்திடலாம், அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துடலாம். ஆனால் இந்த சாதி வெறி பிடித்த மனநிலையில் இருக்கிற இவர்களோடு நம்மால் போராட முடியாது. முடிந்தவரை மாட்டு சாதியில காதலிக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. காதலுக்கு கண் இல்ல, சாதி இல்ல, மதம் இல்ல, அப்படியெல்லாம் நம்ம எவ்வளவு சொன்னாலும் நமக்கு உசுருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு தெரியும் போது மாட்டு சாதி பெண்ணாக இருந்தால் ஆம்பளை பசங்க லவ் பண்றதை விட்டு தொலைங்க. அதே போல பெண் பிள்ளைகள் இவர் மாட்டு சாதின்னு தெரிஞ்சா அவரை நீங்க காதலிக்கிறத விட்டுருங்க. அவன் உயிரோடு வாச்சு இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருப்பான். நீங்க வந்து காதலிக்கிறேன், காதல் புனிதமானது, அதற்காக என் உயிரையும் தியாகம் செய்வேன் அப்படின்னு நீங்க இந்த மாதிரி இருந்தால் இந்த சாதிய வெறிபிடித்த மனநிலையில் இருக்கிற இந்த கூட்டம் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்களை அரங்கேற்றிக் கொண்டே இருக்கும். சட்டத்தால் சிறைப்படுத்த முடியும், தண்டனை கொடுக்க முடியும், எவனையும் போய் கையை கட்டி வச்சு குற்றம் நடக்காமல் தடுக்க முடியாது. இந்த சாதிய மனநிலையில் இருக்கிறவனை திருத்தவே முடியாது. ஆக அவனை பார்த்தா ஒரு அடி பின்னாடி நம்ம இருக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது. படிக்கிறோம், படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு போறோம், பெத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா? நான் எதுக்கு இவ்வளவு வலி வேதனையோட சொல்றேன்னா, ஒரு உசுறு அநியாயமா போகுது.
அது அவன் பெருமையா நினைக்கிறான், கர்வமா நினைக்கிறான். சில பேர் நீங்க நினைக்கலாம், அது எப்படியா நாங்க சாதியை பார்த்து காதலிக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, அதெல்லாம் நடக்கிற சாத்தியக்கூறா? காதல் என்பது கண்டவுடன் வருவது, கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை பார்த்துட்டு வர்றது இல்ல. அப்படியெல்லாம் நம்ம வியக்காலம் பேசினால் இவனுங்க நம்ம எதிரில் இருக்கிற அந்த கூட்டம் எத்தனை பேர் சாதியை மறுத்து சாதியை வந்து மறந்து பரவாயில்ல காதலிச்சுட்டாங்க, பையன் நல்ல பையன், பொண்ணை கொடுக்கலாம், கொடுத்தா நல்லா வச்சு காப்பாத்துவான் அப்படின்ற மனநிலையில் இருப்பவர்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் சாதிய மனநிலையில் தான் இருக்கிறார்கள். கவின்குமாரை போல் இன்னொரு மரணம் இங்கே நடக்கக்கூடாது என்றால் நீங்கள் ரொம்ப சூதானமா இருந்துக்குங்க. காதலிக்கிறது உயிரை விடுறதுக்காக இருக்கக்கூடாது. இளைய சமூகத்தில் இந்த காதல் என்ற கத்திரிக்காய் இதெல்லாம் கொண்டு வந்து இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை தடுக்க ஒரே வழி நம்ம மனக்கட்டுப்பாடோடு அவன் என்னைக்கு சாதி வெறியை கைவிடுகிறானோ அதுவரை நாம் காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்படி இல்லாம மீறியும் காதலித்தால் இந்த மாதிரியான உயிர் பலிகள் நாம் கொடுத்து கொண்டேதான் இருக்க நேரிடும். அண்ணன் திருமா அவர்கள் அவரால் போராட முடியும், குரல் எழுப்ப முடியும். ஆனா இதை வந்து முற்றிலும் தடுக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணன் திருமா இவர்கள் எல்லாம் போராடி கொண்டேதான் இருப்பார்கள், அறிவுறுத்திக் கொண்டே இருப்பார்கள், பாடம் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த சமூகம் எப்போது திருந்தும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது திருந்தும் வரை இந்த ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நீங்க தான் பார்த்து பத்திரமா இருந்துக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய வாதம். துஷ்டனை பார்த்தா தூரம் ஒரு அடி நிக்கிறதுல தப்பே இல்லை. நம்முடைய கனவுகள், லட்சியங்கள், நம்முடைய எல்லைகள் எவ்வளவோ இருக்கு. அதுல அந்த காதல் என்கிற அந்த வட்டத்துக்குள் சுருக்கி நம்ம உசுர இன்னொருத்தங்கிட்ட அனாவசியமாக விட வேண்டிய இந்த மாதிரி துன்பியல் சம்பவங்கள் தொடர வேண்டாம் என்பதற்காகத்தான் ரொம்ப மன வலியோடு வேதனையோடு இந்த பதிவை நான் போடுகிறேன். கவின்குமாரை இழந்து வாடுகிற தந்தை, தாய், அவருடைய உறவினர்கள் எல்லோருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey not not 7. தொடர்ச்சியாக ஆதரவு தாருங்கள். சமூக நீதியை பேசுவோம், சமூக நீதியை பரப்புவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.